வணக்கம். வீட்டில் தங்கம் சேர என்னென்ன நம்ம ஆன்மீக குறிப்புகள் இருக்குன்னு இந்த பதிவில் பார்க்கலாம். முதல்ல வீட்டில் தங்கம் நமக்கு தங்கணும், வீட்டில் பணம் சேர்ந்து கொண்டே இருக்கணும். இதுக்கு ஏதாவது வழிமுறைகள் இருக்கா அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். முதல்ல நம்ம செய்ய வேண்டியது மகாலட்சுமி தாயாரை வழிபடுறது. ஏன் மகாலட்சுமி தாயாரை வழிபடணும்? செல்வத்துடைய அதிபதி யாரு? மகாலட்சுமி. அதனால மகாலட்சுமியை நம்ம வழிபடுறது மூலமா வீட்டில் செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கும். அடுத்து நாம் தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன பூஜை செய்யணும். மகாலட்சுமிக்காக வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மகாலட்சுமியை தாயை நினச்சி என் வீட்டில் நல்ல செல்வம் சேரணும், வீட்டில் சுபீக்ஷம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் விளக்கேற்றி வழிபடும் பொழுது கட்டாயமாக உங்களுக்கு செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கும். மகாலட்சுமியுடைய 108 போற்றிகள் நம்மளோட சேனல்லையே இருக்குது, Deiva Bakthi Tamil சேனலில் இருக்குது. நீங்கள் அதை கேட்கலாம். அல்லது உங்களால் படிக்கணும் அப்படின்னா அதை உட்கார்ந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அந்த போற்றி 108 போற்றியை விளக்கேற்றி நீங்கள் வழிபடும் பொழுது கட்டாயமாக உங்கள் வீட்டில் செல்வம் பெருகும். அடுத்தது குபேர விளக்கு ஏற்றுறது, குபேர பூஜை செய்யறது, குபேர விளக்கு வீட்டில் ஏற்றிட்டு வர்றது. குபேர விளக்கு நீங்கள் கடையில் போய் கேட்டிங்கன்னா தெரியும். நார்மலாக அகல் விளக்கு மாதிரியே இருக்கும் பித்தளையில், மேலே குபேரருடைய காயின், அதாவது நம்ம நாணயங்கள் மாதிரியாக பதிப்பு இருக்கும். அந்த மாதிரி விளக்கு நீங்கள் கேட்டு வாங்குங்க. அந்த விளக்குல தினமும் நீங்கள் தீபம் ஏற்றுறதுனால உங்களுக்கு வீட்டில் செல்வ வளம் பெருகும். செல்வ வளம் பெருகினாலே வீட்டில் தங்கம் சேர்ந்து கொண்டு தான் இருக்கும்.
அதே மாதிரி குபேர விளக்கு நீங்கள் ஏத்துறீங்கன்னா உங்க நம்பிக்கை முதல்ல முக்கியம். நம்பிக்கையோட நீங்கள் ஒரு விஷயத்துல இறங்கி செய்யறீங்கன்னா கட்டாயமாக அதில் உங்களுக்கு வெற்றி உண்டு. அடுத்து வீட்டில் கட்டாயமாக துளசி செடியை வளர்த்து பாருங்க. துளசி செடி ஏன் வளர்க்கணும் அப்படின்னா, துளசி செடி தாயாருடைய அருள் பெற்ற ஒரு மூலிகை செடி. இந்த செடியை வளர்க்கறது மூலமாக தினமும் அதுக்கு தண்ணி ஊற்றி அதை நம்ம மனதார வழிபடுவதன் மூலமாக நமக்கு செல்வத்தை ஈர்க்கிற ஒரு சக்தி நம்மளுக்கு கிடைக்கும். அதாவது வீட்டில் செல்வத்தை ஈர்க்கும். அடுத்த முக்கியமானது எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டியது, பணத்தை எப்படி கையாளணும். தேவையில்லாத செலவுகள், தேவையில்லாத இடத்துல முதலீடு போடுவது, இந்த மாதிரி அவசர முடிவுகள் எடுக்காம இருந்தாலே பணம் நம்ம விட்டு போகாது. சரியான முறையில நம்ம செலவு செய்வோம். அதே மாதிரி தினமும் நிறைய செல்வத்தை ஈர்க்கிற ஸ்லோகங்கள் உள்ளது, அதை நம்ம உச்சரிக்கலாம். அப்படி உச்சரிக்கிறப்ப, அதாவது குபேர மந்திரமா இருக்கலாம், லக்ஷ்மி காயத்ரி மந்திரமா இருக்கலாம், இதெல்லாம் நம்ம தொடர்ந்து உச்சரித்து வீட்டில் பாராயணம் செய்ய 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 நம்மளுக்கு செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கும். அடுத்து முக்கியமான விஷயம், வீட்டை சுத்தமாக வச்சுக்கிறது. பணம் சேர்றதுக்கும் வீட்டை சுத்தமாக வச்சுக்கிறதுக்கும் என்ன சம்பந்தம்? கட்டாயம் சம்பந்தம் உண்டு. அதாவது வீட்டில் எப்பவுமே ஒரு நல்ல நறுமணம் வரணும், வீடு பார்க்க பளிச்சுன்னு இருக்கணும். அதாவது எந்நேரமும் பளிச்சுன்னு இருக்கணும்னா வீடு ஃபுல்லாக லைட்டு போட்டு வச்சுக்க சொல்லலை, ஒரு லைட்டு போட்டாலும் சுத்தமாக இருக்கணும். எங்கே பார்த்தாலும் முடி, எங்கே பார்த்தாலும் துணி அப்படின்னு இருந்துச்சுன்னா அந்த வீட்டில் நமக்கே வரணும்னு தோணாது. அப்போது கடவுளாக இருக்க நம்ம மகாலட்சுமி தாயார் எப்படி வருவாங்க, அதை நம்ம யோசிக்கணும். அதனால வீட்டை சுத்தமாக வச்சுக்கோங்க. எப்போ தரித்திரம் வீட்டில் பிடிக்கும் அப்படின்னா, வீடு ரொம்ப அசுத்தமாக இருக்குது, எந்த இடத்துல பார்த்தாலும் மூலை முடுக்கில் துணியை போட்டு வச்சுருக்கீங்க, குப்பைகள் ஓரமாக சேர்த்து வச்சுருக்கீங்கன்றப்போ இதைத்தான் தரித்திர நிலைன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு வறுமை வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அடுத்தது பிறருக்கு நம்ம உதவணும். எப்படி பிறருக்கு உதவுறதுன்னா, அவங்களால முடியாத சூழ்நிலைகளில் ஏதாவது உணவு தேவை, ஒருத்தர் பட்னியாக இருக்கிறாங்க, அல்லது கல்யாணத்துக்காக உங்ககிட்ட ஏதோ ஒன்று காசு கேட்குறாங்க, உங்ககிட்ட இருந்தால் கொடுத்து உதவி செய்யறது மூலமாக அவங்களோட ஆசீர்வாதம் நமக்கு இருக்கும். ஒருத்தருடைய மனசார ஆசீர்வாதத்து மூலமாகவே மகாலட்சுமி நம்ம வீட்டில் வாசம் செய்ய ஆரம்பிப்பாங்க.
அடுத்து தங்கம் சேர இன்னும் பல முறைகள் உண்டு. அதில் இது ரொம்ப முக்கியமான விஷயம், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. தங்கம் வாங்க போறீங்கன்னா வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் வாங்குங்க. சுக்கிர ஓரையில் நீங்கள் வாங்குற தங்கமும் வீட்டில் நிலச்சி நிற்கும். அடிக்கடிக்கு நீங்கள் பேங்க்ல வைக்க வேண்டிய சூழ்நிலைகள் வராது, விற்க வேண்டிய நிலைமையும் வராது. அதனால வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் நகை வாங்குறது ரொம்பவே விசேஷம். அதே மாதிரி தங்கத்தை எப்படி வைக்கணும், நான் எங்கே வைக்கிறது, எந்த மாதிரி தங்கத்தை பாதுகாக்கணும், இந்த மாதிரியான கேள்விகள் நிறைய இருக்கும். தங்கத்தை எப்பயுமே பிளாஸ்டிக்கில் வைக்காதீங்க. பிளாஸ்டிக் டப்பாவில் அந்த மாதிரி பயன்படுத்தாதீங்க. அப்போ எதில் வைக்கணும் அப்படின்னா கட்டையால் ஆன, அதாவது உட்டன் பாக்ஸில் நீங்கள் வைக்கலாம். ஒரு சின்ன சிகப்பு பட்டு வஸ்திரம் இருந்தால் தாராளமாக அதை மேலே வச்சு நகையை வைக்கலாம். அதே மாதிரி நீங்கள் தங்கம் எங்கே வைக்கிறீங்களோ அந்த இடத்துல பச்சை கற்பூரம், மறிக்கொழுந்து தெரியும், அதாவது மாலைகள்லாம் கட்டுவாங்க இல்லைங்களா, மறிக்கொழுந்து ரொம்ப அதிகமான வாசனை இருக்கும். அந்த மறிக்கொழுந்து அதோட சேர்ந்து மஞ்சள் மற்றும் கல்லுப்பு, இந்த 4 பொருட்களை கூட சேர்த்து வைங்க. மறிக்கொழுந்து எப்போ மாற்றணும், கொஞ்ச நாள் கழித்து வாடிடுமே அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒவ்வொரு வாட்டி நகையை மாற்றுறீங்களோ அல்லது வாரத்துக்கு ஒரு முறை கற்பூர ஆரத்தி காமிக்கிறதுக்கு முன்னாடியே அந்த மறிக்கொழுந்தை எடுத்துருங்க. புதிய மறிக்கொழுந்து இருந்தால் வைக்கலாம், கிடைக்கல அப்படின்னா பரவாயில்ல. ஆனால் நகைகளுக்கு நீங்கள் கற்பூர ஆரத்தி காமிக்கணும். எப்பயுமே பூட்டியே நகைகளை வைக்கக்கூடாது. பலரும் செய்கிற தவறு என்னன்னா நகைகளை பூட்டியே வைப்பாங்க. அதை செய்யவே கூடாது. நம்ம பூட்டி வைக்கிறப்ப என்ன ஆகும், அதில் உள்ள லக்ஷ்மி வாசம் செய்ய மாட்டாங்க. அதனால எப்பயுமே நகைகளை போடுறீங்களோ இல்லையோ, வாரத்திற்கு ஒரு முறையோ அல்லது நீங்கள் என்னைக்கெல்லாம் பூஜை செய்கிறீங்க, 15 நாளைக்கு ஒரு வாட்டி நான் பூஜை செய்வேன் அப்படின்னீங்கன்னா அன்னைக்கு அந்த தீப ஆரத்தியை உங்கள் நகைகளுக்கு காமிங்க. அப்படி நீங்கள் காமிக்க காமிக்க வந்து மகாலட்சுமியோடைய கடாட்சம் அதில் இருக்கும், ஒரு ஈர்ப்பு அதில் உண்டு. அதனால நகைகள் சேர்ந்து கொண்டே இருக்கும். அடுத்தது எப்படி நம்ம தங்கத்தை கையாளணுன்றதை தெரிஞ்சுக்கணும். தங்கம் பக்கத்து வீட்டில் கேட்டிருக்காங்க, நகை போடுறது, அதாவது வெளியில கல்யாணத்துக்காக போறாங்க, உங்க நகையை தாங்க அப்படின்னு கேட்டு வாங்குவாங்க. அந்த மாதிரி நகைகளை மற்றவங்க அணிஞ்சுக்க கொடுக்கக்கூடாது. அது ஏன் அப்படின்னா நம்ம மகாலட்சுமி நம்ம கிட்ட இருக்க லக்ஷ்மி அவங்க கிட்ட போயிடுவாங்க. சரி, ரொம்ப நெருங்கின உறவு கொடுத்தே ஆகணுன்ற சூழ்நிலை இருந்துச்சுன்னா கொடுத்துட்டு அவங்க கையால் திரும்ப வாங்கும் பொழுது உப்பு மஞ்சள் இது 2 தாளை கழுவிடுங்க. நகையை சுத்தமாக கழுவலாம் அல்லது தொடச்சிக்கோங்க. தொடச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அணிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி செய்யறதுனால உங்கள் லக்ஷ்மி உங்ககிட்டயே நிலச்சி இருப்பாங்க.
அடுத்தது நம்ம வீட்டில் என்ன பண்ணால் மகாலட்சுமி நம்ம வீட்டில் வசிப்பாங்க அப்படின்னா, காலையிலையும் மாலையிலையும் விளக்கேற்றுறது. வீட்டில் விளக்கை ஏற்ற ஏற்ற எதிர்மறை ஆற்றல் நம்ம வீட்டிலேருந்து விலக ஆரம்பிக்கும். இதனால் நமக்கு நம்ம வீட்டில் தெய்வ கடாட்சம் அதிகரிக்கும். அதாவது முகப்பு வாசலில் வந்து அதிர்ஷ்டம் தர பொருட்களை வைக்கிறது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, மஞ்சள் குங்குமம் வாசலில் அழகாக பூசி பொட்டு வச்சு அலங்காரமாக வச்சுக்கிறது மூலமாக நம்ம வீட்டில் மகாலட்சுமியோடைய நடமாட்டம் இருக்கும். அதே மாதிரி பலரும் சொல்லுவாங்க, எப்படி லக்ஷ்மி பூஜை பண்ணுறது, தீபாவளி எப்போ லக்ஷ்மி பூஜை பண்ணுறாங்களே அது எப்படி செய்யணும். நிறைய சேனல்களில் மகாலட்சுமி பூஜை எப்படி செய்யறதுன்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு விவரமாக சொல்லுவாங்க. மகாலட்சுமி பூஜை செய்கிற நேரத்தில் நமக்கு வீட்டில் நிறைய மாற்றங்கள் தெரியும். அதை நம்பிக்கையோடு செய்ய ஆரம்பிங்க. அதே மாதிரி தினமும் முடியலனாலும் வெள்ளிக்கிழமையாவது குபேர மந்திரம். குபேர மந்திரம்லாம் எங்களுக்கு தெரியாது, வேறு ஏதாவது வழி சொல்லுங்கன்னா ஒன்றுமே இல்லை, எளிய முறை. சேனல் ஏதாவது ஒரு யூடியூப் சேனலில் கண்டிப்பாக இந்த குபேர மந்திரங்கள் இருக்கும். நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். அதை நீங்கள் காதார கேட்கலாம். வீட்டில் எல்லா இடத்துலையும் ஒலிக்கிற மாதிரி கேட்கலாம். அதுக்காக 10 வீட்டுக்கு கேட்குற மாதிரி சத்தமாக வைக்க வேண்டாம். உங்கள் வீட்டில் அந்த குபேர மந்திரம் ஒலிக்கணும். சாயந்தரம் விளக்கேற்றுற வேலை வெள்ளிக்கிழமைனா 6 மணிக்கு போட்டு விட்டுட்டு கேளுங்க. அதே மாதிரி தங்கம் சேர சில வாஸ்து குறிப்புகளும் உண்டு. இந்த செடியை வைக்கலாம் அப்படின்றத நான் முன்னாடி சொன்னேன். துளசி செடி கண்டிப்பாக இருக்கணும். அதே போல் மணி பிளான்ட் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த பிளான்ட்டை வீட்டில் வளர்க்குறது மூலமாகவும் செல்வம் சேரும். நிறைய பேர் இப்போ வந்து என்ன சொல்கிறாங்க, மணி பிளான்ட்டுக்கும் தங்கத்துக்கும் சம்மந்தம் கிடையாது, வெற்றிலை வீட்டில் வளர்க்குறதுனால தங்கம் சேராது அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் கிடையாது. உண்மையாகவே கொடிகள் வீட்டில் படரும் பொழுது வீட்டில் செல்வம் படரும் அப்படின்றது ஒரு ஐதீகம் உண்டு. இந்த மணி பிளான்ட்டுக்கு ஏன் இந்த ஒரு தத்துவம் இருக்குது அப்படின்னா, மணி பிளான்ட் அந்த நிறம் இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு இலையிலேயே வந்து ஒரு பொன்னிறமான இலை. அந்த இலையில லக்ஷ்மி வாசம் செய்கிறாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை உண்டு.
அந்த மணி பிளான்ட்டும் எல்லார் வீட்லேயும் நல்லா செழிப்பாக வளராது. நீங்கள் தோட்டங்களில் வைக்கிறத விட வீட்டில் தொட்டியில், அதுவும் குறிப்பாக அந்த தொட்டியோட நிறம் எப்படி இருக்கணும்னா நீல நிறத்தில் இருக்கணும் தொட்டி. எங்கள் நீல நிறத்துலலாம் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் தொட்டி வாங்கி நீல நிறத்தில் பெயிண்ட் அடிச்சுக்கோங்க. அதில் மணி பிளான்ட்டு நீங்கள் வளர்த்து பாருங்கள், கண்டிப்பாக வந்து செல்வம் சேரும். எந்த திசையில் வைக்கணும்? அடுத்த கேள்வி, எந்த திசையில் வைக்கலாம் அப்படின்னா சவுத் ஈஸ்ட் கார்னரில் வைக்கணும். இந்த நீல கலர் தொட்டியை சவுத் ஈஸ்ட் கார்னரில் வச்சு உங்களுக்கு நல்லா செழிப்பாக வளர்ந்துச்சுன்னா கட்டாயமாக உங்களுக்கு வீட்டில் செல்வம் சேரும். அதே மாதிரி பீரோ எந்த இடத்துல வைக்கணும்? வீட்டில் நீங்கள் பீரோ அல்லது கபோர்டு, வார்ட்ரோப் எதில் நீங்கள் நகை வைக்கிறீங்களோ அது எந்த திசையில் இருக்கணும்னா தென்மேற்கு திசையில் வைக்கிறது ரொம்பவே சிறந்தது. வடக்கு அல்லது கிழக்கு பார்த்து நம்ம கதவை திறக்கிற மாதிரி இருக்கணும். ஒரு முறை சொல்கிறேன், பீரோ எந்த, அதாவது பீரோவாக இருக்கலாம், கபோர்டாக இருக்கலாம், வார்ட்ரோபாக இருக்கலாம், அல்லது நீங்கள் கேஷ் வைக்கிற லாக்கர் எந்த திசையில் வைக்கணும்னா தென்மேற்கு திசையில் வைக்கணும். நீங்கள் நின்று திறக்கிற இடம் வடக்காக இருக்கலாம், வடக்கு பார்த்து திறக்கிற மாதிரி இருக்கணும், அல்லது கிழக்க பார்த்து திறக்கிற மாதிரி இருக்கலாம். அதே மாதிரி வீட்டு கதவு திறக்கிற இடத்துல நம்ம வீட்டு வாசல் திறக்கும் பொழுது குப்பைகளோ அல்லது செருப்புகளோ இருக்கக்கூடாது. அது வந்து உங்கள் வீட்டில் வர வருமானத்தை தடை செய்யும். வீட்டில் பூஜை அறையில் இந்த பொருட்கள் நீங்கள் வாங்கி வைக்கிறதுனால கட்டாயமாக செல்வம் சேரும். நம்பிக்கையுடன் செஞ்சு பாருங்க. அது என்னென்ன பொருட்கள் அப்படின்றத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு கோமதி சக்கரம். கோமதி சக்கரத்தில் யார் இருக்கா அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா லக்ஷ்மி வாசம் செய்கிற ஒரு இடம் வந்து கோமதி சக்கரம். பூஜை அறையில் கட்டாயமாக இந்த கோமதி சக்கரத்தை வச்சு வழிபடலாம். அடுத்தது தாமரை மலர். மகாலட்சுமிக்கு தினம் வாங்கி வைக்க முடியலனாலும் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஒரு தாமரை மலர் வாங்கி வைக்கலாம். அடுத்தது தாமரை விதையும் கிடைக்கிது, தாமரை விதை மாலை கிடைக்கிது, அதை பயன்படுத்தலாம். முக்கியமாக சித்திரை இந்த ஆடி மாதத்தில் சிறப்பான ஒரு பூஜை தங்கம் சேர்றதுக்குன்னே செய்யலாம். ஆடி மாதமும் சித்திரை மாதமும் பெண் தேவி, அதாவது எல்லா அன்னையர்களுக்குமே பார்வதி தாயாராக இருக்கலாம், மகாலட்சுமியாக இருக்கலாம், இந்த மாதிரி எல்லா பெண் தெய்வங்களுக்குமே வழிபடுற மாதம் இந்த 2 மாதத்தில். இந்த மாதத்தில் நீங்கள் தங்கம் சேரலாம். நிறைய பேர் சொல்லுவாங்க தங்கம் ஆடி மாதத்தில் வாங்கக்கூடாதே. தங்கத்தை கண்டிப்பாக ஆடி பெருக்கு அன்னைக்கு நீங்கள் வாங்கி பாருங்க, உங்கள் வீட்டில் தங்கம் பெருகிட்டே இருக்கும்.
அதே போல் மகாலட்சுமி நம்ம வீட்டுக்குள்ள வரவேற்கிறது எப்படி அப்படின்னா, முதல்ல வெள்ளிக்கிழமை மஞ்சள் குங்குமம் தந்தா கண்டிப்பாக வந்து மகாலட்சுமி வாசம். யாருக்கு தரணும்? சுமங்கலி பெண்களுக்கு. நீங்கள் வீட்டுக்கு வர சுமங்கலி பெண்களுக்கு மற்ற நாளில் விட இந்த வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் கட்டாயமாக கொடுங்க. வீட்டில் மலர் இருந்தால் கொடுக்கலாம். அதாவது தாம்பூலம் கொடுக்க முடியலைனாலும் மஞ்சள் குங்குமம் கொடுத்து அனுப்புங்க. வேற என்னெல்லாம் பண்ணலாம் தங்கம் சேர அப்படின்னு கேட்டிருந்தீங்கன்னா, தங்கத்தை நான் சொன்னேன் கல்லுப்பு, இந்த கல்லுப்பு கட்டாயம் வைக்கலாம். அதே மாதிரி யாராவது அணிஞ்சாங்கன்னா கல்லுப்பு போட்டு தொடச்சிட்டு நீங்கள் அணிஞ்சுக்கோங்க. பேங்க்கில் வைக்கிறீங்க, கடன் ஆயிடுச்சு வீட்டில், ஏதோ ஒரு சூழ்நிலையில் நீங்கள் பேங்க்கில் வைக்கிறீங்க அடகுக்காக அப்படின்னா, வீட்டுக்கு கொண்டு வந்த உடனே முதல்ல ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அதில் கல்லுப்பு கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு அந்த தங்கத்தை அதில் போடுங்க. தங்கம் ஒன்றும் நிறம் மாறிடாது அல்லது கரைஞ்சி போகாது. அதனால் நீங்கள் அதை தாராளமாக கல்லுப்பில் ஒரு 5 நிமிஷம் போட்டு வைங்க. போட்டு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அணிஞ்சுக்கோங்க. அல்லது பூஜை அறையில் வச்சுட்டு அதுக்கப்புறம் அணிங்க. அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு கடன் தொல்லைகள் வராமல் இருக்கும். அந்த நகை மறுபடியும் பேங்க்குக்கு போகாமல் இருக்க இந்த மாதிரியான பரிகாரங்கள் செய்யலாம். புதுசாக தங்கம் வாங்குகிறோம், என்ன பண்ணலாம், யாருக்கு அணியணும் ஃபஸ்ட்டு அப்படின்னா, நீங்கள் முதல்ல தங்கம் வாங்குறீங்கன்னா கோவில்கள் பக்கத்தில் இருக்குது, போகிற வழியில் கோயில் இருக்குன்னா சாமிக்கு போட்டு வாங்கிட்டு போங்க. தங்கம் நிலச்சி நிற்கும், அந்த வீணாக விற்கிற நிலைமை வராது. இல்லை நீங்கள் அங்கே கோயிலுக்கு போக முடியல அப்படின்னா உங்கள் வீட்டு பூஜை அறையில் 1 மணி நேரம் போட்டு வைங்க. ஞாபகமாக போட்டு வச்சதுக்கப்புறம் மறக்காமல் உள்ளே எடுத்து வச்சிருங்க. அடுத்தது தங்கம் சேரணும், வேறு ஏதாவது ஒரு பரிகாரம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கட்டாயம் உண்டு. கல்யாணங்களில் நம்ம பார்த்தீங்கன்னா திருமணங்களில் வந்து நகைகளை பரிசாளிப்போம். அதாவது கால் காசு, 1 கிராம், முடிஞ்ச அந்த 1 கிராமில் தாலிக்கு கோர்க்கிற பொருட்களை பரிசாக கொடுப்பாங்க. இது என்ன வழக்கம் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். தங்கத்தை கொடுக்கறப்ப நமக்கு தங்கம் சேரும். இறைக்கிற கிணறுலாம் சொரக்கு இருக்கும். அதாவது நம்ம எவ்வளோக்கு எவ்வளோக்கு தண்ணியை இறைக்கிறோமோ அந்த கிணறுல தண்ணி சுரந்து கொண்டே இருக்கும். அதே போல் தங்கத்தை நீங்கள் கொடுக்க கொடுக்க உங்களுக்கு தங்கம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். தங்கத்தை சும்மா கொடுக்காம அன்பளிப்பாக கொடுக்கலாம். அந்த தங்கம் அவங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். மனசார சந்தோஷமாக வாங்குவாங்க. அதனால் உங்களுக்கு தங்கம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும்.
தங்கத்தை ஆமாம் கட்டாயமாக பிளாஸ்டிக் டப்பாவில் பயன்படுத்தவே படுத்தாதீங்க. கண்ணாடி பாத்திரமாக இருந்தால் கண்ணாடி பாத்திரத்தில் வைக்கலாம். வைக்கும் பொழுது கீழே ஒரு சின்ன பட்டு துணியாவது வைங்க. அது சிகப்புலையோ அல்லது பச்சையிலையோ இருக்கலாம். இல்லை உங்ககிட்ட கட்டையால் ஆன பொருள், அதாவது இப்போ நிறைய கடைகளில் மரப்பட்டி கிடைக்கிது. அந்த மரப்பட்டியை வாங்கி ஒரு சின்ன சிகப்பு பட்டு துணி, பாலியஸ்டர் துணி அல்லது நார்மல் காட்டன் துணியெல்லாம் வைக்கிறத விட பட்டு துணி வந்து ஈர்ப்பு அதிகம் அதில். அதனால தான் கோவில்களுக்கெல்லாம் போகிறப்ப பெண்கள் அந்த காலத்தில் பட்டு புடவைகளை அணிஞ்சாங்க. அதனால் சின்ன பட்டு துணியாவது வச்சு அதற்கு மேலே நகைகளை வைங்க. ஹாய் வணக்கம். ஜஸ்ட் ஸ்மார்ட் பேண்ட்ஸ் வணக்கம். அதே மாதிரி பலருக்கும் ஒரு பழக்கம் உண்டு, நகை விலை கொஞ்சம் கம்மியாக கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வேறு ஒருத்தர் பயன்படுத்தின நகை கடையில் விற்பாங்க. பழைய நகை தான் அப்படின்னு சொல்லி தான் கொடுப்பாங்க. அந்த மாதிரி நகைகளை வாங்குறீங்க அப்படின்னா அப்படியே அதை அணிஞ்சு பார்க்கவே பார்க்காதீங்க. ஏன்னா அவங்களுடைய தரித்திர நிலை உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அப்போ என்ன செய்யலாம்? நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கல்லுப்பு என்ன செய்யும் அப்படின்னா அதில் உள்ள எதிர்மறை ஆற்றல்களை விளக்கும். மஞ்சள் மகாலட்சுமியை அதில் சேர்க்கும், அதாவது மகாலட்சுமியோடைய ஈர்ப்பு அதில் உருவாக்கும். அதனால தான் இந்த ரெண்டு பொருட்களை கலந்து தொடச்சிட்டு அணிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி தங்கம் நிறைய பேர் வச்சிட்ருப்பீங்க, நிறைய நகைகள் இருக்கும் உங்கள் கையில். ஆனால் என்ன பண்ணுவீங்க? அணியவே மாட்டீங்க. நல்ல நாட்கள்லையுமே அணிய மாட்டீங்க. லாக்கர்லேருந்து எடுக்கணுமா, அதை போடணுமா, மறுபடியும் திருப்பி லாக்கரில் வைக்கணுமா அப்படின்ற யோசனையில் நகையை அணிஞ்சிக்கவே மாட்டீங்க. ஒரு பொருள் பூட்டியே கிடக்குதுன்னா அதனோட சக்தி குறைய ஆரம்பிக்கும். அதனால பூட்டியே வைக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு எந்தெந்த விசேஷ நாட்களில் உங்களால் அணிய முடியுமோ அணிஞ்சிக்கலாம். வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நகையை கழட்டி வச்சிடுறது இதெல்லாம் செய்யக்கூடாது. அதே மாதிரி சும்மா விளையாட்டுக்கு கூட குழந்தைங்க கையில் இருக்க மோதிரம் வளையலெல்லாம் மாலை விளக்கு வச்சதுக்கு அப்புறமா கழட்டி விளையாடக்கூடாது.
வீட்டில் வேறு என்ன வழிகள் இருக்குது தங்கம் சேரனா, ஒரு சின்ன கண்ணாடி பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் வாசலில் இந்த தண்ணி அழகாக ஊற்றி அதில் மலர்கள் எல்லாம் வாசனையான மலர்களை போட்டு கொஞ்சம் மஞ்சள் தூவி வாசல் ஓரத்தில் வைங்க. இது பார்க்கவும் அழகாக இருக்கும், நறுமணமாக இருக்கும். இந்த மாதிரியான சின்ன சின்ன குறிப்புகளை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. கட்டாயமாக உங்களுக்கு தங்க நகைகள், வீட்டில் செல்வம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவலுக்கு மறக்காம தெய்வ பக்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வர கிருஷ்ண ஜெயந்தி, இன்னும் 2 நாளில் வர கிருஷ்ண ஜெயந்திக்கு எந்த நேரத்தில் பூஜை செய்யணும், பூஜை செய்கிற முறை என்ன, என்ன நெய்வேத்தியம் கிருஷ்ணருக்கு செய்ய வேண்டியது இருக்குது, எந்த நேரத்தில் வழிபட்டால் சிறந்தது, என்ன தானம் அன்னைக்கு செய்யணுன்ற மொத்த விவரமும் ஒரு வீடியோ தொகுப்பாக இருக்குது. கட்டாயமாக அதையும் பாருங்கள். நன்றி.